கஸ்டமர் வீட்டில் பார்த்த சத்யாவை முத்து பயங்கரமாக திட்டிட்டு போகிறாரு. சத்யாவுக்கும் மனசில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் நம்மளை புரிஞ்சிக்க மாட்றான், எங்கே பார்த்தாலும் அசிங்கப்படுத்திட்டே இருக்கான் அப்படின்னு ரொம்பவுமே கொலை வெறியோட சத்யா இருக்கான். ஒரு பக்கம் சிட்டிக்கு எங்கே போனாலுமே முத்து வந்து வந்து நம்ம பிரச்சனையை பண்ணிகிட்டே இருக்கான், நம்மளை ஒழுங்காக பணம் வாங்க விட மாட்றான், இவனை ஏதாவது பண்ணியே தீருமே அப்படி மாதிரி சிட்டி யோசிக்கிறான். அந்த இடத்துல சத்யா சோகமாகறதை பார்த்து, ஏய் சத்யா, உன் மாமா முத்து இருக்கான் பார்த்தியா, அவனால் நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கடா, இவனை சும்மா விடக்கூடாதா சத்யா, அதுக்கப்புறம் நம்ம அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் யோசிச்சான் சிட்டி, சரி முத்துவை எப்படியாவது அசிங்கப்படுத்தி ஆகணும், ரோகிணி நம்மள்ட்ட பணம் வாங்கியிருக்கா, அதனால இன்னைக்கு நம்ம ரோகிணி வீட்டுக்கே போவோம். அவன் நம்மள்ட்ட என்ன சொன்னான், நீ மட்டும் என்கிட்டலாம் பணம் வாங்கிட்டு இதே மாதிரி வீட்டுக்கு வந்த அப்படின்னா நடக்கிறது வேறன்னு சொன்னா இல்லையா, அவனை வீட்டில் போய் அசிங்கப்படுத்தினா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சத்யா அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மூணு பேரை கூட்டிகிட்டு ஒரு அஞ்சு பேராக நேராக ரோகிணி வீட்டுக்கு போகிறாங்க. ரோகிணி வீட்டில் போயிட்டு சோஃபாவில் போய் எல்லாம் உட்காடுறாங்க. அப்போ தான் விஜயா உள்ளேருந்து வரும்போது, டேய் யாரா பொறுக்கி பசங்களா உள்ளே வந்து உட்காந்துருக்கீங்க, ஆளு மண்டைகளையும் பாரு, ஏந்திரனா எல்லாம் யாரா, என்னடா வேணும் உங்களுக்குலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ரொம்ப சவுண்ட் விடாதீங்க, இந்த வீட்டில் உள்ள பணம் வாங்கியிருக்காங்க, அதை வாங்கிட்டு வந்திருக்கோம், போயிட்டு வர சொல்லுங்க போங்க அப்படிங்கிறான். ஏய் பொறுக்கி பையா, நீ வந்திருக்கியாடா, யார் உங்கள் அக்கா பணம் வாங்கினாளா, இவ அக்கா பணம் வாங்கினா அவள் வீட்டுக்கு போடா, ஏன்டா இங்கே வந்திருக்கீங்க, ஏஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையெல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு சொல்கிறான் சத்யா. உடனே விஜயாக்கு இன்னும் கோவம் வருது. ஏய் மீனா இங்கே வாடி வெளியே வந்து பாரு, உன் தம்பி என்ன பண்ணி வச்சிருக்கான்ட்டு, பொறுக்கி பசங்க அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான், இதான் வேலையா உங்களுக்குலாம், உங்கள் குடும்பத்துக்கே ஒரு வெக்கமானமே இல்லையாடி அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே மீனா வெளியே வந்துடுறாங்க. வந்த மீனா, என்ன என்ன கத்திட்டு இருக்கீங்க இப்போ? சத்யா என்னடா இல்லை அழைச்சிட்டு இங்கே வந்திருக்க, என்னாச்சு? இல்லைக்கா இந்த வீட்டில் இருக்க ஒருத்தவங்க பணம் வாங்கியிருக்காங்க, அதை வாங்கிட்டு போய் தான் நாங்கள் வந்திருக்கோம். யாரா பணம் வாங்கியிருக்கா? இந்த வீட்டில் உள்ளதான் வாங்கியிருக்காங்க. விஜயா உடனே, உங்கள் அக்கா பணம் வாங்கினா உங்கள் வீட்டுக்கு போடா, ஏன்டா இங்கே வந்திருக்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் யார்ட்டையும் பணம் வாங்கலை. சத்யா யாரா பணம் வாங்கியிருக்கா? இந்த வீட்டில் தான் வாங்கியிருக்காங்க, இப்போ அவங்களே வருவாங்க இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக முத்து உள்ளே வராரு. முத்து உள்ளே வந்து பார்த்த உடனே இவங்களை பார்த்து ரொம்ப கடுப்பாக வராரு. ஏய் என்ன பண்ணுறீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிட்டியோட சட்டையை பிடிக்க வராரு. என்னடா வேலை உங்களுக்குலாம் இங்கே அப்படி கேட்கும்போது சிட்டி சொல்கிறான், என்னடா ரொம்ப துள்ளியா, இந்த வீட்டில் உள்ளவங்க என்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, அதை வாங்கிட்டு போக தான் இங்கே வந்திருக்கேன், இதுக்கு மேலே நீ சவுண்டு விட்ட அப்படின்னா இங்கே நடக்கிறது வேற அப்படின்னு உடனே முத்து சிரிக்கிறாரு. என்னடா சொன்ன, பணம் வாங்கியிருக்காங்களா? உன்கிட்ட வந்து யாரா பணம் வாங்குவாங்க? நானும் வாங்கலை, மீனாவும் வாங்கலை, எங்கள் அப்பா அம்மா வாங்கியிருக்க வேலையே இல்லை, அதை தாண்டி இங்கே இருக்கிறவங்க எல்லாமே பணக்காரங்க, உனக்கு வேணா சொல்லு அவங்க பணம் தருவாங்க, அப்படி இருக்கும்போது நீ யார்கிட்ட பணம் கொடுத்துருக்க இங்கே வந்து உட்காந்துருக்க, என்ன வேணும்னே பிரச்சனை பண்ணுறதா வந்திருக்கியா? எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கேன், அவன் கையை காலெல்லாம் உடச்சி அமுச்சுட்ருவான், ஏஞ்சி அப்படியே ஒழுங்காக ஓடி போயிடுங்களாம் அப்படின்னு சொன்னோடனே சிட்டி கடுப்பாக வராரு. அப்போ தான் பார்த்து ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்த உடனே இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த வந்துட்டாங்க, ரோஹிணி பணம் எங்கே அப்படின்னு கேட்டோடனே ரோஹிணி டக்கு டக்குன்னு பதவி முடிக்கிறாங்க. எல்லாருமே ரோஹிணியை பார்க்குறாங்க. உடனே விஜயா கேட்குறா, ரோஹிணி என்ன ரோஹிணி நினச்சிட்டு இருக்கா, இவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கியா நீனு அப்படின்னு கேட்டோடனே பெத பதன்னு முடிக்கிறாங்க. சொல்லுடி வாயை திறந்து அப்படின்னு சொன்னதும் ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாத்த கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு பணம் வாங்கினேன், ஆனால் நான் வட்டிலாம் கரெக்டாக கட்டிக்கிட்டு தான் இருக்கேன், வட்டி கட்டாமலாம் இல்லையே, ஆனால் ஏன் திரும்பி வந்தாங்கன்னு தெரில அத்தை அப்படின்னு சொல்லி ரோஹிணி முடிக்கிறாங்க. அட பாவிங்களா, உங்கள்கிட்ட நான் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பணம் வாங்கினேன், ஆனால் நேராக வீட்டுக்கே வந்துட்டீங்களான்னு சொல்லி ரோஹிணி பெத பெதன்னு முடிச்சிட்ருக்காங்க. உடனே சிட்டி, எனக்கு இதெல்லாம் தெரியும், நீங்கள்லாம் ஏமாற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் பத்திரத்தை எடுத்து வந்திருக்கேன், சத்யா பைக்கில் பத்திரம் இருக்குது எடுத்தோடா அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பத்திரத்தை எடுத்து வந்து காட்டுறாங்க. அந்த பத்திரத்தில் ரோஹிணி சைன் பண்ணி தான் பணத்தை வாங்கியிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்சம் அப்படின்னு உடனே எல்லாமே ஷாக்காக வராங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, ரோஹிணி அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கி என்ன பண்ண, நீ ஏன்டி இந்த மாதிரி பொறுக்கி பசங்கள்ட்ட போய் வட்டிக்கு வாங்கின, என்னாண்டி உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் அப்போ தான் முத்து பேசுகிறான், என்ன பார்லராமா என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, நாங்கள் பெரிய கோடீஸ்வரங்கிறீங்க, எங்கள் அப்பா மலேசியாவில் வேலை பார்க்குறாருங்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறாருங்கிறீங்க, சொன்னால் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் உடனே காசு தருவாருங்கிறீங்க, முப்பது லட்சம் பணம் போட்டு பார்லர் ஆரம்பிக்க வச்ச உங்கள் அப்பாவால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்க முடியலையா, பார்லரம்மா எனக்கு இருக்க இருக்க உங்கள் மேலே டவுட் அதிகமாகுதேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவும் அதே தான் சொல்கிறாங்க. ரோகிணி என்ன ரோகிணி இதெல்லாம், உங்கள் அப்பா கொடுத்த காசு தான் உன்ட்ட நிறையா இருக்குது, அப்படி இருக்கும்போது எதற்காக நீ போய் இவங்கள்ட்ட வட்டிக்கு பணம் வாங்கின அஞ்சு லட்ச ரூபாய? ரோகிணி எனக்கு இதெல்லாம் பார்த்தா இது டவுட்டாக இருக்குது ரோகிணி, என்ன ஆச்சு இதெல்லாம், ஏன் ரோகிணி இப்படி பண்ணுற, எல்லாமே நான் அசிங்கப்படுத்துகிற ரோகிணி அப்படி மாதிரி பேசுகிறாங்க. அப்போதைக்கு மீனா சொல்கிறாங்க, என்னம்மா பணம்லாம் வாங்கிட்டு இப்படி சத்தம் போடாமல் இருக்கீங்க, நானும் நாங்கள் மட்டும் கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா உடனே கத்துறீங்க எல்லாரும், கடன் வாங்கிட்டு செலவு பண்ணுறா கடன் வாங்கிட்டு செலவு பண்ணுறான்ட்டு, ஆனால் இங்கே எல்லாருமே கடன் வாங்கி தான் செலவு பண்ணுறாங்க போலக்கு, ஆனால் நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு போல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, சும்மா வாய மூடி, நீ இன்னும் பெரிய ஆளுன்னு பேச வந்துட்ட, உன் குடும்பமே ஒரு கடன்கார குடும்பம், அங்கேருந்து வந்து நீ என் மருமகளை பற்றி பேசுறியா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. உடனே சத்யா கோவம் வந்துடுது, யாரை பார்த்து கடன்கார குடும்பம்னு சொல்கிறீங்க, சும்மா பெரிய வீட்டில் வாழ்ந்துட்டா மட்டும் போதாது, யார்ட்டையும் கடன் வாங்காமல் வாழ்ந்து காட்டணும், அதுக்கு எங்கள் குடும்பம் நாங்கள் யார்ட்டையும் கடன் வாங்கினதே கிடையாது, ஆனால் நீங்கள் எல்லாம் பெரிய குடும்பத்தில் இருக்கணுங்கிற பேரில் பிஸ்னஸ் பண்ணுற அப்படிங்கிற பேரில் கடனை வாங்கி சுற்றிட்டு இருக்கீங்க, அந்த கடனை ஒழுங்காக கட்ட முடியல, நாங்கள் வீடு தேடி வந்திருக்கோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கள் அக்காவை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சத்யா அவங்க அம்மாவை முறைச்சி பேசுகிறான். உடனே முத்து கோவம் வந்தது, டக்குன்னு சத்யா ஒரு அற அரைஞ்சு, என்னடா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எல்லாருமே கொந்தளிச்சு சத்யா முத்து அடிக்க போகிறாங்க. அதன் பிறகு ரோகிணி கத்துறாங்க, விட்டுருங்க, நான் உங்களுக்கு பணம் தான் தரணும், தந்துடுறேன், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே உங்கள் பணத்தை கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. உடனே சிட்டி, இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் டைமு, அதுக்குள்ளே பணம் தரல அப்படின்னா என்னுடைய மொத்த ஆளுங்களும் அழைச்சி வந்து உங்கள் வீட்டையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே முத்துவை முறைச்சிக்கிட்டே வெளில போகிறாங்க. முத்து போனதுக்கு அப்புறமா சிரிக்கிறாரு, என்ன பார்லரம்மா நீங்கள்லாம் பெரிய பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் மேன் சொல்லிட்டு இருக்காங்க ஆள் வச்சுக்கிட்டு, ஆனால் நீங்கள் என்னன்னா இப்படி பணம் வாங்கிட்டு வட்டி கட்டாமல் சுற்றிட்டு இருக்கீங்களா, எனக்கு இப்போது உங்கள் மேலே ரொம்ப டவுட் வருது, உங்களுக்கு எப்படி பார்லர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவ்வளோ பணம் கிடச்சிது, அவ்வளோ பணத்தை உங்கள் அப்பா இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை தரமாட்டாரா, எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்து மனோஜ் உள்ளே வராரு. மனோஜ் உள்ளே வந்த உடனே ரோகிணி ரொம்பவுமே கண் கலங்கி நிற்கிறாங்க. அதை பார்த்த மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னாச்சு ரோகிணி, ஏன் கண் கலங்கி நிற்கிற, யார் என்ன சொன்னா, ஏய் யார் என் பொண்டாட்டி என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே விஜயா சொல்கிறா, நடந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி ரோகிணி அந்த கட்டிக்காரன்ட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் வட்டிக்கு வாங்கியிருக்கா, அதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கே வந்துட்டான், ரொம்ப அசிங்கமாக போச்சு மனோஜ், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் சொல்கிறான் ரோகிணிகிட்ட, ரோகிணி என்னாச்சு, எதுக்காக வாங்கின? இல்லை மனோஜ், அன்னைக்கு எமர்ஜென்சி செலவுன்னு சொல்லி வட்டிக்கு வாங்கிட்டேன், அன்றைக்கி அப்பாட்ட கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரோகிணி, அதுக்குள்ள ஏன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? அதுதான் உங்கள் அப்பா கொடுத்தான்னு சொல்லி உங்கள் மாமா கொண்டாந்து கொடுத்தாங்க இல்லையா அஞ்சு லட்ச ரூபா பணம், அதை எடுத்து கொடுத்துருந்தா நான் போயிருப்பாங்கல்ல, அதை விட்டுட்டு ஏன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, ஆ வந்துருச்சு அடுத்த பொய், அது மட்டும் யாருக்கு தெரியும், அதுவும் உங்கள் அப்பா கொடுத்து விட்டாரா கொடுக்கலையோ, இது அடுத்த பொய்யா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ், ஏய் முத்து யாரா போய் சொல்கிறா, ஏன்னா தவெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தாலே நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு தாண்டா தோணுது. எனக்கு என்னமோ நீங்கள் பார்லர் ஓப்பன் பண்ணும்போது தேவைப்பட்ட முப்பது லட்ச ரூபா பணமும் கூட எனக்கு டவுட்டாக இருக்குது. அப்பா அந்த பொண்ணை காப்பாற்ற சொல்லி கொடுத்தாரு இருபத்தி இருபத்தஞ்சு லட்ச ரூபா, அதுதான் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டு அவருக்கு தெரியாமல் இந்த பார்லர் ஓப்பன் பண்ணியிருப்பீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குடா வேற அப்படின்னு சொல்ல ரோகிணியும் மனோஜும் திரு திருன்னு முடிக்கிறாங்க. குப்புன்னு வேர்க்குது. இதெல்லாம் பார்த்து விஜயாவுக்கே டவுட் வருது. ஏன்னா மனோஜ் இவன் மட்டும் என்னமோ சொல்லிட்டு இருக்கான், பா அம்மா இவன் தான் சொல்கிறானா நீங்கள் அதை சொல்கிறலாம் கேட்குறீங்களாம்மா, இவன் எப்போ பார்த்தாலுமே நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஏதாவது கொளுத்தி போட்டுட்டே இருப்பான், இவன் சொல்கிறதெல்லாம் காதுல வாங்காதீங்கம்மா, அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாதும்மா, நமக்கு கொடுத்தது எல்லாமே ரோகிணி அப்பா தான். ஸோ ரோகிணி அப்பாட்ட சொன்னால் இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை உடனே கொடுத்துருப்பாங்க, ஏன் ரோகிணி சொல்லலை? இல்லை மனோஜ், எல்லாத்துக்குமே எங்கள் அப்பாட்ட காசு வாங்கிட்டு இருக்கோமே, அதனால சப்போஸ் தப்பாக நினச்சி பாருன்னு சொல்லிட்டு கேட்கல மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, அம்மா நீ இதெல்லாம் பற்றி பேசாத, உடனே உங்கள் அப்பாட்ட அஞ்சு லட்ச ரூபா காசை வாங்கி அவன் மூஞ்ச தூக்கி எறிஞ்சு இந்த கடனை நம்மள முடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்போ தான் சுற்றி வராங்க. சுற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன ரோகிணி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, உனக்கு பணம் வேணா என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா, இதுவே எங்கள் அம்மா வந்தாங்கன்னா உடனே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு செக்கப்பட்டு கொடுத்துருப்பாங்க, நீ ஏன் உங்கள் அப்பாட்ட சொல்லாமல் இருக்க, உடனே உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி பேசு, உங்கள் அப்பாட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி அவன்கிட்ட தூக்கி போடு, நாளை பின்ன எங்கள் அம்மா வரும்போது இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப தப்பாக நினச்சிப்பாங்க, நீ ஏன் இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சுற்றி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ரோகிணிக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுது. என்னடா இது, நம்ம பண்ண திருட்டுத்தனம் எல்லாமே ஒன்று ஒன்றா வெளியே வந்துரும் போலருக்கு. ஸோ இவன் ஏன் நம்மள்ட்ட இப்படி சொல்லிக்கொள்ளாமல் வீட்டுக்கு வந்தான், நாம் இவன் கூட சகவாசம் வச்சுட்டது ரொம்ப தப்பு தான், நாம் இவனை வச்சு நிறையா பிளான் பண்ணியிருந்தோம், ஆனால் இவன் சம்மந்தமே இல்லாமல் இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்துக்காக வீடு வரைக்கும் வந்துட்டான், இது நினைக்கும் போது நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக முத்து மீனா மத்தியில் நாம் இப்படி அசிங்கப்பட்டுட்டோம், இது நமக்கு மிகப்பெரிய அடிதான், என்ன பண்ண போகிறோம், எப்படி இருந்து தப்பிக்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோஜுக்கு இப்போது மிகப்பெரிய தலைவலி. முத்து எல்லாத்தையுமே நேரிலிருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்கிறான். இந்த இருபத்தி லட்ச ரூபா பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமா, இல்லை யதார்த்தமாக நம்மள்ட்ட கேட்டிருப்பானா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருக்குமே இப்போது மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்பட்டிருக்கு. அதோட சிட்டியை முறைச்சதுனால இப்போது சிட்டி முத்துக்கு எதிராக அவனோட வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இப்போ மட்டும் ஒரு மாதத்துக்குள்ள ரோகிணி அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி தராத பட்சத்தில் கண்டிப்பாக சிட்டியால் ரோகிணி வீட்டில் ரோகிணிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. இதில் முத்து குறுக்கிட்டா கண்டிப்பாக முத்துக்கும் சிட்டிக்கும் பயங்கரமான சண்டை ஏற்படும். அதனால யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்படி இப்போது இந்த எபிசோடானது ரொம்பவுமே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் விஜயா யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ முத்து மீனா எப்போ பார்த்தாலுமே இதுதான் சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது மனோஜும் ரோகிணியும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாங்க. அவங்க மூஞ்சே மாறிடுச்சு, ரெண்டு பேருக்குமே வேர்த்து ஊற்றுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முத்து மீனா சொல்கிற மாதிரி மனோஜும் ரோகிணியும் சேர்ந்து ஏதாவது ஒரு பித்தலாட்டம் பண்ணியிருப்பாங்களோ, ரொம்ப பயமாக இருக்கே, இந்த முத்து மீனா மத்தியில் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோ இந்த ரோகிணியும் மனோஜும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்போது ரோஹிணியுடைய அந்த சின்ன விஷயம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த விஜயா குடும்பத்தையுமே கதி கலங்க வச்சிருக்கு, ஆட்டம் கண்டிருக்கு. ஒரு பக்கம் விஜயா முத்து மீனாட்ட அசிங்கப்பட்டுருமோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்தில் என்ன பண்ண தெரியாமல் ஒரு குழப்பத்தோடய உட்காந்துருக்காங்க.